ஆங்கில புத்தாண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். மேசராசியில் அஸ்வினி நாலு பாதங்கள், பரணி நாலு பாதங்கள், கிருத்திகை ஒரு பாதம் அப்படின்னு மேசராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர அமைப்புகள். மேசராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டு கன்னியா லக்னத்தில் ரிஷப நவாம்சத்தில் பிறக்கிறது. உங்கள் ராசிப்படி இந்த புத்தாண்டு பொருளாதார மேன்மையை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவே இருக்கும். புதிய முயற்சிகளெல்லாம் எடுக்கலாமா, புதிய தொழில் பண்ணலாமா, வேலை மாற்றம் பற்றிய விஷயங்கள் மே மாதத்திற்கு பிறகு குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு இந்த குரு பரிவட்ட யோகத்தில் வரக்கூடிய குருவாக இருக்கார். மேசராசிக்கு பரிவட்ட யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு கண்டிப்பாக பொருளாதாரத்தில் ஒரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும், இது நாள் வரைக்கும் காத்துட்டு இருந்த ஒரு ப்ரமோஷன் கிடைக்கலைங்க, இன்க்ரிமெண்ட் வரலைன்னு சொல்கிறீங்க இல்லையா, அது சார்ந்த விஷயங்கள் அனுகூலமான நிலையில் இருக்கக்கூடியதாக இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலையும் சிறப்பே. மே மாதத்திற்கு பிறகு திருமண யோகம் மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக வரும். முக்கியமாக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு, அஸ்வினி நட்சத்திரம் பிறந்திருக்கேன், இது வரைக்கும் எனக்கு கல்யாணமே ஆலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க எண்கண் முருகன் கோவில் இருக்கு இல்லையா, எண்கண் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நூறு சதவீதம் உங்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுத்துரும். அதே போல் வேதாரண்யத்துக்கு ஒரே ஒரு தடவை போய் பார்த்து அங்கே இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்கள் எல்லாருமே வேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய அந்த திருமறைக்காடாரை போய் வணங்கி வந்தாலே திருமண காரியங்கள் கைகூடுவதாக இருக்கும். மேசராசியில் பிறந்து திருமண தடை தாமதம் ஏற்பட்டுட்டு இருக்கங்க கண்டிப்பாக போய் வேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய வேதாரண்யேஸ்வரர் இந்த ஆண்டு தரிசிங்க, உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் கூடி வரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். எழுபத்தைந்து சதவீதம் சிறப்பான ஆண்டே அப்படின்னு சொன்னாலும் முயற்சிகள் சார்ந்து ஒரு தடைகள், எனக்கு கிடைக்க வேண்டிய முயற்சி பண்ணிட்டேன், எனக்கு கிடைக்க வேண்டியது தாமதப்படலாம். ஆரோக்கியம் சார்ந்தும் சிறப்பு. மாணவர்கள் கல்வியில் நல்ல நிலையே உண்டு. ஏன்னா கொஞ்சம் மே மாதத்துக்கு முன்னாடியே தேர்வுகள்லாம் வரதுனால நீங்கள் என்ன பண்ணணும்னா படிப்பில் கவனமாக கொஞ்சம் கவனம் சார்ந்து ட்ரை பண்ணிங்கன்னா நல்லபடியாகவே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் ஐம்பது சதவீதம் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. வருமான நிலையும் அப்படி தாங்க இருக்குது, பெரிய மாற்றங்கள் இல்லை. எடுக்கக்கூடிய முயற்சிகள் அஸ்வினி ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறவங்க முயற்சிகள் நூறு சதவீதம் வெற்றியை கொண்டு போய் அடைஞ்சிடுவீங்க. அஸ்வினி மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்கள் முயற்சிகளினுடைய நிலை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே உங்களுக்கு வெற்றியை தருவதாக இருந்தாலும் கண்டிப்பாக எப்படியோ ரொம்ப ட்ரை பண்ணி கஷ்டப்பட்டாவது நான் ஜெயிச்சிடுவேன்னு சொல்லுவோம் பாருங்க, அப்படி கஷ்டப்பட்டா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு.
பரணி நட்சத்திரம் முழுவதுமாக பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பொருளாதார மேன்மை ஓரளவு பரவாயில்ல. பரணியில பார்த்தீங்கன்னா மூணாம் பாதம் நாலாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வெற்றியோட பலன் நீங்கள் நூறு சதவீதம் செய்யக்கூடிய வேலைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கிறது பலன் அப்படிங்கிறது இருபத்தைந்து சதவீதமாகவே இருக்கும். மனம் சோர்ந்து விடாமல் முயற்சிகளில் நீங்கள் நல்லா கருத்து ஊன்றி போயிட்டு இருங்க. கிருத்திகை கிருத்திகை ஒன்றாம் பாதம் மேசராசி. கிருத்திகை ஒன்றாம் பாதம் மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் ஒரு சுமாரான நிலையில் இருக்கும். வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்குது. முயற்சி நூறு சதவீதம் எதை ட்ரை பண்ணீங்கன்னாலும் தொட்டதுல எல்லாம் ஜெயிக்க முடியுமா நான் அப்படின்னா ஜெயிச்சுடுவீங்க. வீடு மனை வாசல் சார்ந்த முயற்சிகள் மேசராசி கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக அமையக்கூடிய வாழ்க்கை. அதே போல கிருத்திகை நட்சத்திரம் மேசராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் அனுகூலமாகக்கூடிய காலகட்டமாகவும் திருமண பாக்கியம் கூடி வரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கு. குரு அனுகூலம் தெய்வ அனுகூலம் நிறைந்த ஆண்டுன்னா கிருத்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதக்காரங்களுக்கு தெய்வ அனுகூலம் அதிகமாக இருக்கக்கூடிய ஆண்டாக இருந்தாலும் விரயங்கள் அதிகப்படுது. ஆகக்கூடிய விரயங்களை சுப விரயங்களாக நீங்கள் மாற்றிக்கொள்வது உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ எழுபத்தைந்து சதவீதம் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாகவே இருக்கு. தன்னம்பிக்கை நிறைந்த ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேசராசிக்கு இருக்கும். மேஷம் எழுபத்தைந்து சதவீதம் சிறப்பான ஆண்டு. ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அற்புதமான ஆண்டாக புதிய முயற்சிகள், புதிய கற்றல், புதிய அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து நமது யூடிவி நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.